உலக வரலாற்றிலே சாதனைகள் பல படைத்து விருதுகள் வென்ற நடமாடும் சர்வத்து கடை இன்று நாம் எமது மூதூர் மாநகரிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஜூஸ் வகைகளையும் மற்றும் சர்வத்துகளையும் உடனுக்குடன் உங்கள் காலடியிலே கொண்டு வந்து தரப்படுகிறது. நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் நடமாடும் சர்வத்து கடை. அனைத்து விதமான ஜூசுகளையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக் கொள்ளலாம். மூதூர் பிரதான வீதியில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. நடமாடும் சர்வத்து கடை இன்று நாம் எமது மூதூர் மாநகரிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஜூஸ் வகைகளையும் மற்றும் சர்வத்துகளையும் உடனுக்குடன் உங்கள் காலடியிலே கொண்டு வந்து தரப்படுகிறது. நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் நடமாடும் சர்வத்து கடை. அனைத்து விதமான ஜூசுகளையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக் கொள்ளலாம். மூதூர் பிரதான வீதியில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. நடமாடும் சர்வத்து கடை இன்று நாம் எமது மூதூர் மாநகரிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஜூஸ் வகைகளையும் மற்றும் சர்வத்துகளையும் உடனுக்குடன் உங்கள் காலடியிலே கொண்டு வந்து தரப்படுகிறது. நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் நடமாடும் சர்வத்து கடை. அனைத்து விதமான ஜூசுகளையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக் கொள்ளலாம். மூதூர் பிரதான வீதியில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஜூஸ் வகைகளையும் மற்றும் சர்வத்துகளையும் உடனுக்குடன் உங்கள் காலடியிலே கொண்டு வந்து தரப்படுகிறது.